படிப்பு யூடியூப் சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா போலி அப்படிங்கிறக்கூடிய டாபிக். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். சரிங்களா? ஓகே. அறம் செய்ய விரும்பு, இது வந்து அவ்வை வாக்கு. அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறளில் உள்ள அதிகாரத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல அறம், அரண் இந்த ரெண்டுக்கும் ஒரு எழுத்து வந்து வித்தியாசமா இருக்கு. சரிங்களா? அறம், அரண் அப்படிங்கிறதுல ரெண்டு எழுத்துக்கள் மட்டும் வித்தியாசமா இருக்கு. இம்மு மற்றும் இன் அப்படிங்கிறது வித்தியாசமா இருக்கு. ஆனா இதுக்கான பொருள் வந்து ஒண்ணுதான். சரிங்களா? பொருள் வந்து ஒண்ணுதான். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாதுகாப்பு. பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் பொருள். சரிங்களா? பொருள் மாறுபடவில்லை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து இடம்பெறுவது அதே பொருளை தருவது போலி எனப்படும். போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க? மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ப போலி என்னென்ன அப்படின்னா முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு சொல்லி மூன்று வகைப்படும். சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்ன அப்படின்னா முதற்போலி. முதற்போலினா என்ன அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. அதாவது முதல் எழுத்து வந்து மாறி வர்றது. சரிங்களா? முதல் எழுத்து மாறி வந்தாலும் அதோட பொருள் வந்து மாறாது அப்படிங்கிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா பசல் அப்படிங்கிறதுக்கு பைசல் அப்படின்னும், மஞ்சு அப்படிங்கிறது மைஞ்சு அப்படின்னும், மையல் அப்படிங்கிறதுக்கு மையல் அப்படின்னும் ஆகிய சொற்களில் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் முதல் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து அமைந்திருப்பது பொருள் தருவது முதற் போலி எனப்படும். சரிங்களா? எந்த பொருளும் மாறுபடாம ஆனா இப்போ சொல்லு மாறி இருந்தாலும் அதுக்கு அதே பொருளையே கொடுக்கறதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா போலி. அப்ப முதற் போலி அப்படிங்கிறது இதுதான். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து என்ன அப்படின்னா இடைப்போலி. இடைப்போலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சொல்லுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய எழுத்து வந்து மாறி வர்றது அப்படிங்கிறது தான் இடைப்போலி. ஓகேங்களா? ஓகே. இதுல பார்த்தோம் அப்படின்னா இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருளை தருவது இடைப்போலி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா இடையில இருக்க சொல்லு, இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா ம அமைச்சு அப்படிங்கிறது அமைச்சு அப்படின்னும், இளஞ்சி அப்படிங்கிறது இளைஞ்சி அப்படின்னும், அரையர் அப்படிங்கிறது அரையர் அப்படின்னு சொல்லியும் இடையில இருக்கக்கூடிய எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் போலி அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இது இடைப்போலி. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா கடைப்போலி. கடைசியில இருக்கக்கூடிய எழுத்து வந்து மாறி வர்றது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைவது அதே பொருளை தருவது கடைப்போலி ஆகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அகிரிணை பெருக்கலில் இறுதியில் இருக்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகர நகரம் கடைப்போலியாக வரும், லகரத்திற்கு பதிலாக ரகரம் கடைப்போலியாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அக்ரிணை பெயர்கள்ல மகர எழுத்துக்கு பதிலாக நகரம் வரும், அது அதே மாதிரி லகரத்திற்கு பதிலாக ரகரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுல பாப்போமா? ஓகே, இதுல எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா அகம் அப்படிங்கிறதுக்கு பதிலா அகன் அப்படின்னும், நிலம் அப்படிங்கிறதுக்கு பதிலா நிலன் அப்படின்னும், முகம் அப்படிங்கிறதுக்கு பதிலா முகன் அப்படின்னும், பந்தல் அப்படிங்கிறதுக்கு பதிலா பந்தர் அப்படின்னும், சாம்பல் அப்படிங்கிறதுக்கு பதிலா சாம்பர் அப்படின்னும் வந்திருக்கு. சரிங்களா? இதுல பார்த்தோம் அப்படின்னா இதுல சொன்ன மாதிரி தான் மகர எழுத்துக்கு பதிலா மகர எழுத்துக்கு பதிலா என்ன வந்திருக்கு? நா வந்திருக்கு, நகரம் வந்திருக்கு. சரிங்களா? அதுவே இங்க பாத்தீங்க அப்படின்னா பந்தல் இல்லுக்கு பதிலா இல் அப்படிங்கிறதுக்கு பதிலா இரு அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு, ரகரம் வந்திருக்கு. சரிங்களா? இதைத்தான் கடைப்போலியில சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரி, இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா முற்றுப்போலி. முற்றுப்போலி அப்படிங்கிறது எல்லாமே மாறி இருக்கும், அதுதான் முற்றுப்போலி. அதாவது மூவகை போலிகள் மட்டுமின்றி வேறொரு வகை போலியும் உண்டு. இதுல பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே மாறி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவ்வாறு சொல்லின் இயல்பாக அமைந்த சொல்லுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்ட பொருளை மாறா மாறாமல் இருப்பது முற்றுப்போலி எனப்படும். பொருள் மாறாமல் இருப்பது, முற்று மாறி பொருள் மாறாமல் இருக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா முற்றுப்போலி அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து அப்படிங்கிறது அஞ்சு அப்படின்னும் சொல்றது. சரிங்களா? இதுல அஞ்சு என்னும் சொல் வந்து ஐந்து என்னும் சொல்லின் போலி வடிவமாகும். அஞ்சு என்னும் சொல்லில் உள்ள எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டு இருந்தாலும் ஐந்து என்னும் பொருளையே தருகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுதான் முற்றுப்போலி. இதுக்கப்புறம் இதுல மூவகை போலியில எந்தெந்த எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள் மாறுபடுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பந்தர் அப்படிங்கிறது என்ன போலி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பந்தர் அப்படிங்கிறது என்னது? கடைபோலி. சரிங்களா? மைஞ்சு அப்படிங்கிறது முதல் போலி, அஞ்சு அப்படிங்கிறது முற்றுபோலி, அரையர் அப்படிங்கிறது இடைப்போலி. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ஒரு டிஎன்பிசியோட கொஸ்டின், அதாவது டிஎன்பிசியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல பார்த்தோம் அப்படின்னா புக் பேக்ல இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம சேர்த்து பார்த்தாச்சு. சரிங்களா? இதுல இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே வர அடுத்து வரக்கூடிய கிளாஸஸ் எல்லாத்தையுமே பார்ப்போம். நான் உங் இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you.